நாகூர் ஆண்டவர் தர்கா கந்தூரி விழா முன்னேற்பாடு கூட்டம் nagapattinam நகராட்சி அலுவலகத்தில் நடந்தது. நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஆணையர் லீனா சமன், துணைத் தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் கந்தூரி விழா வரும் இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. பதினோராம் தேதி மாலை சந்தனக்கூடு ஊர்வலம் nagapattinam நகர பகுதியில் புறப்பட்டு பனிரெண்டாம் தேதி அதிகாலை சந்தனம் பூசும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கொடி மற்றும் சந்தனக்கூடு ஊர்வலம் nagapattinam யாகூசைன் பள்ளி தெருவில் இருந்து புறப்பட்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக செல்லும். இவ்வாறு கொடி மற்றும் சந்தனக்கூடு செல்லும் பாதைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை பொதுமக்கள் தானாக முன்வந்து அகற்றிக் கொள்ள வேண்டும். அதேபோல் சேதமடைந்த சாலைகளை சீரமைப்பு செய்வதுடன் வேகத்தடைகள் அகற்றப்பட வேண்டும். கொடி மற்றும் சந்தனக்கூடுகளுக்கு இடையூறாக சாலைகளில் உள்ள மரக்கிளைகளை அகற்றி அப்புறப்படுத்த வேண்டும். மின்சார உயர்கள் ஊர்வலத்தின் போது பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் சரி செய்வது, ஊர்வலம் செல்லும் பாதை முழுவதும் போலீசார் பாதுகாப்பு அளிப்பது ஆகியவை குறித்து ஆய்வுகள் செய்யப்பட்டது.
செய்வதாக உத்தேசித்திருக்கிறோம். இது குறித்து உங்களின் மேலான கருத்துக்கள் வேண்டும். அகற்றலாமா, இல்லையெனில் ஒரு இன்னும் டைம் வேணும்னாலும் நீங்கள் அது குறித்து ஒரு தெளிவான முடிவெடுக்கலாம். உங்களது கருத்துக்களை சுருக்கமாக.
அப்படின்னு அந்த ஆசையை சொல்லிக்கொள்கிறேன். பாதாள சாக்கடை கொண்டு தெருவுகள்லாம் ரொம்ப இருக்கு. இது நகர்மன்ற பொது மனித பேச நினைச்ச போதும் அதை நான் தெளிவாக நன்றி, வணக்கம்.
அவையில் அமர்ந்திருக்கக்கூடிய nagapattinam மன்ற தலைவர், துணைத் தலைவர், ஆணையர் மற்றும்.
இந்த தகவல் நமக்கு கிடைத்தது. நிறைய சொன்னால் ஒருவருக்கு பாதிப்பாகும், பலருக்கு நன்மையாகும். நாகை கடைவீதியை சுத்தம் செய்து, ஏற்கனவே நாங்கள் எல்லாம் இந்த நகரமன்றத்தில் இருக்கிற பொழுது ஒரு கடைக்கு மூணு மீட்டர் அளவிலே அதை கொடுத்து பாக்கி எல்லாம் சரி செய்தால் போக்குவரத்து, கடைத்தருடைய அழகு எல்லாம் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய எங்களுடைய நாங்கள் இங்கே பதிவு செய்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம் கருத்துக்கள். எந்த ஆளும் இல்லாத தாக்கத்தை எனக்கு தெரியவில்லை. இதுவரை எங்கள் வர்த்தக சங்கத்தை அழைத்ததும் இல்லை. வராமல் இருந்தால் தலைவர் வருத்தப்படுவார் என்று நன்கு தெரியும். கடைவீதி வர்த்தகர்களுக்கு பாதிப்பு இல்லாமல் செய்யும்படி இந்திய வர்த்தக தொழிற்கூட்டத்தின் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
nagapattinam நகராட்சி நாகூர் கந்தூரி விழா கூட்டத்திற்கு தலைமை உள்ளது எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு இல்லை. நம்ம நகராட்சி அப்புறமா திருப்பி அதை தொடர்ந்து நடக்குது. இதே தான் நடைமுறையில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த அலங்கார வாசலில் அந்த முனை வந்து கார்னரு வந்து நாலு சக்கர வாகனம்லாம் போக ரொம்ப சிரமப்படுறாங்க மக்கள். பொதுமக்கள் நலன் கருதி பல்வேறு நாடுகள்லேருந்து அந்த புனித ஸ்தலத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அங்கே போய் ஒரு நகரமன்ற உறுப்பினர் ஒரு நகராட்சி குடிநீர் வாங்குவதற்கு சண்டைக்கு போடும்போது அங்கே உள்ள அனைவரும் என்னை எதிர்த்து.
என்னவென்றால், தர்காவிற்கு எதிர்புறம் உள்ள மார்க்கெட் அருகில் உள்ள அண்டர் கிரவுண்ட் யூஜிடி அந்த மேன்ஹோல் வந்து அடிக்கடி வழிஞ்சு ஓடுதுன்னு. என்ன காரணம்? நானும் நகரமன்ற தலைவரும் பல்வேறு காலகட்டங்களிலே புகார்கள் வருகிற பொழுது நம்முடைய நகரமன்ற உறுப்பினர் பதுர்நிசா அவர்கள் சின்ன பிரச்சனையா இருந்தாலும் எங்கள்கிட்ட தெரிவிச்சிருவாங்க. அதோடு இல்லாம நானும் நகரமன்ற தலைவரும் பல்வேறு இடங்களை சுற்றி வருகின்ற காரணத்தில் எங்களுக்கு அந்த நிகழ்வெல்லாம் நன்றாக தெரியும். அங்க ஹோட்டலு லாட்ஜஸ் என்ன பண்றாங்க, ஒரு மேனுவல்ல அது உள்ள போற குழால தண்ணீர் மட்டும்தான் இருக்கு. எங்களால் அனைத்து முயற்சியும் நகராட்சி நிர்வாகமும் நகரமன்ற உறுப்பினர்கள் நாங்களும் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். அங்க நம்மளுடைய மக்களுடைய பங்களிப்பும் அங்குள்ள வியாபாரிகளோட பங்களிப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தல நூல் கடத்தல ஒரு அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் அதை வலிக்கிட்டு இருக்கு. அதை ஒரு போன வாரம் நாங்கள் உடனே சுத்தம் பண்ணோம். எத்தனை பாட்டிலு தேவையில்லாத பொருட்கள் எத்தனை அது உள்ளார இருந்துச்சு அதை எடுத்து வெளியில போட்டோம். அந்த போட்டோஸ் எல்லாம் எங்கிட்ட இருக்கு. இதெல்லாம் எங்கேருந்து வருது? ஆனா முறைப்படி நாங்க எல்லாத்துக்கும் ஃபைன் அடிக்கிறோம். ஃபைன் அடிச்சா அங்க உள்ளவங்க எல்லாம் அவங்க நம்மளோட இணக்கமா பழகிட்டு இருக்கிறதால ஆனா ஏதோ தெரியாது. நீங்கெல்லாம் இதெல்லாம் சொல்லணும். நகராட்சிக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும், தூய்மை பணியாளருக்கு ஒத்துழைப்பு. தூய்மை பணியாளர் வந்து மற்ற ஊர்லாம் அப்படி இல்லைங்க. நாகூர்ல தான் ரொம்ப மோச. சேவை சங்கத்தினுடைய நிறுவனர் சித்திக்கு அவங்க சொன்னாங்க, இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் தொடர்ந்து பர்மனண்டாவே சில ஸ்டால்லாம் அப்படி அப்படியே இருக்குன்ட்டு. அதெல்லாம் உண்மைதான். சென்ற முறை இதே நகரமைப்பு ஆய்வாளர் தான் அகற்ற போனாங்க. எவ்வளவு தரக்குறைவான வார்த்தையெல்லாம் பிரயோகப்படுத்தினாங்க தெரியுமா? அன்னைக்கு ஃபோர்ஸ் இல்லை, போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்லை அன்னைக்கு. சரி கந்திரி நேரமா இருக்குது செய்யணுங்கிறதால போனாங்க. அப்புறம் எவ்வளவு மோசமான வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணி இது பண்ணாங்க. இந்த நகராட்சியினுடைய நிர்வாகத்தினுடைய அத்தனை தான் அவங்களுக்கு தெரியும். அவங்க சில மேலோட்டமா பேசிட்டாங்க, யாரும் பாதிக்க கூடாதுன்னு. அதையும் நம்முடைய நகரமன்ற தலைவர் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்முடைய வணிகர் சங்கத்தின் சார்பாக குணாலன் அவர்கள் இந்த இறங்கும் போது, இந்த ஈசிஆர் ரோட்ல இருந்து இறங்கும் போது கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்றாங்க சார். நம்ம காவல்துறை தான். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா உள்ளூர்ல இருந்து வர்றவங்க தான் அந்த பகுதியில தான் வருவாங்க.
நாயை பிடித்தால் அதற்கு குடும்ப கட்டுப்பாடு செய்து மீண்டும் அதை விடணுங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு. நாயை முன்னாடி மாதிரிலாம் அழிச்சாலும் கொல்ல முடியாது. அது வந்து சட்டத்தில் இடமே கிடையாது. வைட்டமின் மாத்திரை கொடுத்து அதை பத்திரமா திருப்பி அந்த இடத்துல தான் விட முடியும்.
நிச்சயமா இப்போ கந்திரிக்கு எல்லாமே செய்வாங்க. இந்த கந்திரி நடக்கிற அந்த திருவிழாவில் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நிச்சயமாக நாகூரில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்.
அதே நீங்கள் சொல்கிற மாதிரி நிரந்தர தீர்வு கிடையாது. நிச்சயமாக பாதாள சாக்கடையில் எந்த பிரச்சனையும் இருக்காது, ஆடு மாடுலாம் இருக்காது, எல்லாம் உள்ளே வர்ற இது எல்லாத்தையுமே நிறுத்திடுவாங்க. இது அப்போ உள்ள நடக்கிறது. இதுக்கு இதெல்லாம் பண்ணுறத உங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் இப்போ உடைய நம்ம சித்திக் சார் சொன்னாங்க, ஒத்துழைப்பை பார்க்காதீங்க, நடவடிக்கை எடுங்கன்னு. அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ஆக்கிரமிப்பு எடுத்தால் பத்து நாள் திருப்பி ஆக்கிரமிப்பு வரும், கண்டிப்பாக வரும். இதுவரை எனக்கு தெரிஞ்சு இப்போ மன்றம் அமைச்சு மூணு ரெண்டு வாட்டி ஆக்கிரமிப்பு எடுத்திருக்கு, நாலு வாட்டி மாடு இதெல்லாம் நகர அளவில் பிடிச்சிருக்கோம். பிடிச்ச மாடு பிடிச்சா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் திருப்பி ரோட்டில் தான் நிற்கிது. ஆக்கிரமிப்பு ஆகட்டும்னா ஒரு வாரம் பத்து நாள் திருப்பி அது அங்கே தான் வருது. அப்போ நடவடிக்கை எடுக்கணும்னா இப்போ காவல்துறையும் நாங்களும் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கணும், டெய்லி சுற்றிக்கிட்டு இருக்கணும். இப்போ வேறு அப்போ அவங்களோட ஒத்துழைப்பு வேணும். இப்போ நீங்கள் இப்போ அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் நடவடிக்கை தான் எடுக்கணும், நகராட்சி தான் எடுக்கணும். நகராட்சி முழுதன்னைக்கும் இந்த வேலையாகவே இருக்க முடியாது. மக்களுக்கும் அந்த எண்ணங்கள் வேணும். நம்மளும் அவரோட ஒத்துழைப்பு போகணும், நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறது நம்ம தப்பு, அதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் யாருக்கிட்டையும் வர்றதில்லை. நீங்களும் நகராட்சியை வந்து ஒரு அடியாள் மாரி வச்சுக்கிட்டு இதை தான் செய்யணும், இதை தான் பண்ணணும் அப்படின்னு பண்ணிக்க நாடு பிடிப்பாங்க, எல்லாம் ஆக்கிரமிப்பாக அகற்றுவாங்க. திருப்பி அடுத்தது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அம்மா நான் வந்து ஒரு நகரமன்றத்தில் இதெல்லாம் முடிச்சிட முடியும், இதெல்லாம் செஞ்சிட முடியும் இல்லை, இதெல்லாம் நடக்காது, முடியாது அப்படின்னு தான் சொல்லுவேன். இதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு தான் எல்லாமே. இப்போ நான் ஒரு இது வந்து அண்ணா தலைவர் நடக்க முடியாது. ஆனால் ரொம்ப அமைதியாக எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அங்கேயும் நாகூர் மாரி குறுக்கு நெடுக்கு சந்துக்குள்ளே தான் குந்து குந்து வீடுகள்லாம் வருது. எல்லாம் ஒத்துழைப்பு இங்கே இருக்குது. அது மாரி அந்த பகுதியில் நீங்கள் வேறு எல்லாமே நாகூர் நாகூர்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் அதே கூடு இதே இது இங்கேருந்து கிளம்பி தான் வருது. இங்கேயும் அதே மாதிரி ஒரு பெரிய கூட்டம், கூட்டுக்கு வந்து கந்தூரியோட கூட்டுக்கு வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் இங்கே நிற்கும், மூச்சு விட முடியாத அளவுக்கு. சிறப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே கரெக்டாக பண்ணி தர்றாங்க. அதுக்கு நாங்கள் நகராட்சி எல்லாமே சொல்கிறதெல்லாம் நாகூருக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை வைக்கிறீங்கன்னு கேளுங்க. நிச்சயமாக நகராட்சி செய்கிறத அதை செஞ்சு கொடுக்கணும். இப்போ கந்தூரிக்கு நான் சொல்கிற மாதிரி ஒரு ஆள் துப்புரவு பணி ஆளை நூறு ஆளை கொண்டாந்து இறக்குவோம், ப்ளீச்சிங் பவுடர் போடுவோம், எல்லாம் அந்த பதினஞ்சு நாள் சிறப்பாக அதை செஞ்சுருந்தா உண்மையிலேயே ஒரு பெரிய பாராட்டக்கூடியது.